வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம நாகப்பட்டினம் துறைமுகத்தில் ஒரு ராமேஸ்வரத்தை சேர்ந்த ஒரு படகு வந்து மிகுந்த ஒரு விபத்துக்குள்ளாகி அதில் உள்ள ஆட்கள் உயிர் பிழைச்சதே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னுங்கிற மாதிரி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் நம்ம நாகப்பட்டினம் மீனவர்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு விசைப்படகு எடுத்துகிட்டு போயிட்டு அவ்வளோ காற்றுலையும் அந்த போட்டை ரொம்ப சேஃப்டியாக கரைக்கி கொண்டுட்டு வந்துட்டாங்க. இப்போ அந்த போட்டை வந்து கரைக்கி கொண்டுட்டு வந்தாலுமே கொண்டுட்டு வந்து மற்ற ஃபா எல்லாமே முடிச்சிருச்சு. நம்ம இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், அந்த நம்ம எடுத்துகிட்டு வந்த போட்டில் எந்த அளவுக்கு லீஃப் அதில் உள்ள கீழே உடஞ்சிருக்கு பாருங்கள். இந்த உடஞ்சி இந்த மாதிரி லீஃப் நேராக இருக்கிற லீஃப் வந்து இந்த அளவுக்கு பெண்டாகி அந்த அளவுக்கு ஒரு டேமேஜ் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு டேமேஜ் ஆனாலும் யாருக்கும் எந்த ஒரு உயிர் சேதம் இல்லை அப்படின்னுங்கும் போது ஆண்டவனுக்கு உண்மையாகவே ஒரு நன்றியை சொல்லிக்கிறேங்க. இதை முடிச்சுட்டு இப்போ இந்த படகுல உள்ள மீனவர்கள்லாம் உயிர் பொழைச்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வந்து போட்டில் இருந்த நங்கூரம் தாங்க. அந்த போட்டில் இருந்த நங்கூரம் கிட்டத்தட்ட போட்டில் மூணு நங்கூரம் இருந்ததுனால இந்த மீனவர்கள் எல்லாருமே ரொம்ப சேஃப்டியாக படகையும் முக்கியமாக படகையும் உயிரையும் சேஃப்டி பண்ணதுக்கு காரணம் அந்த மூணு நங்கூரம் தாங்க. சும்மா எல்லாருமே சொல்லுவாங்க, தம்மா தொண்டு ஆங்கர் தாண்டா அவ்வளோ பெரிய கப்பலையே நிறுத்துது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த நிகழ்வை வந்து கண் முன்னாடி இவ்வளோ பெரிய காற்றுலையும் கடல்லையும் இந்த நங்கூரம் ஒன்று இல்லை அப்படின்னா கிட்டத்தட்ட எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் அப்படின்னுங்கிறது சொல்ல முடியாத, வார்த்தையால் சொல்ல முடியாத அளவுக்கு ஆயிருக்குங்க. அப்படி அந்த கடலில் வந்து போட்ட நங்கூரம் அந்த டைமில் அந்த நங்கூரத்தை எங்களால் எடுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு மற்றபடி எல்லாருமே ஆட்கள் போட்டு எல்லாத்தையுமே சேவ் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு நாள் கழித்து அந்த கடலில் விட்ட நங்கூரத்தை தேடி நாங்கள் வந்து படகை எடுத்துக்கிட்டு அந்த நங்கூரத்தை கிளப்புறதுக்காக போயிருந்தோங்க. அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னுங்கிறத அந்த விபத்தில் மாட்டின மீனவர்களும் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அவங்க என்ன நடந்துச்சு அப்படின்னுங்கிறதையும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க முக்கியமாக சொல்கிற விஷயம் வந்து எங்களை எங்களையும் எங்கள் படகையும் காப்பாற்றின நாகப்பட்டினத்தை சேர்ந்த துறைமுகத்தில் உள்ள மீனவர்கள், குறிப்பாக வந்து ஒரு சில மீனவர்களை சொல்லி அவங்க சொன்னாங்க. அவங்களுக்கு உண்மையாகவே எங்களால் நன்றினுங்கிற வார்த்தையை சொல்ல முடிய சொல்ல முடிச்சிட முடியாது, அந்தளவுக்கு அவங்க வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னுங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னுங்கிறதையும் இந்த வீடியோ நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நங்கூரத்தை எப்படி நாங்கள் வந்து கண்டுபிடிச்சோம் அப்படின்னுங்கிறதையும் நீங்களே பாருங்களேன்.
என்னன்னா இப்போ இதில் வந்து போயாவோ எதுவோ அணைக்கலைங்க. அவசரத்தில் வந்து அந்த டைமில் உயிர் பொழைச்சா போதுணுங்கிறதுக்காக டக்கு டக்குன்னு போட்டில் அந்த கயிறு அவுத்து அப்படியே விட்டுட்டோம். அப்போ கடல் அலை வந்து அலையோட சீற்றம் குறைஞ்சதுக்கு பிறகு அந்த கடலில் விட்ட கயிறு மேலே மிதந்துருச்சு. மேலே மிதக்கும் போது நாங்கள் வந்து ரொம்ப நேரமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்துக்கு தேடுதலுக்கு பிறகு அந்த கயிறு எங்கள் கண்ணில் பட்டுச்சுங்க. அந்த கயிறை கண்ணில் படும்போது நாங்கள் போய் அந்த கயிறை பிடிச்சி அதுக்கப்புறம் அந்த கயிறை ஃபுல்லாகவே கிளப்பி அந்த நங்கூரம் எல்லா நங்கூரத்தையுமே எடுத்தோம். இது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த டைமில் அவங்க அனுபவித்த இதையும் அவங்க வந்து அவங்களே சொல்கிறாங்க. அதையுமே நீங்கள் கேளுங்க. இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஆ ஆமாம்.
ஆ
தனியாக வரும்போது ஒரு தூக்கி இதை தூக்கி அப்படியே வச்சிருவோம்.
ஆ
எல்லாத்தையும் முடிச்சு கிளம்ப முடியாது, மாற்றி மாற்றி.
இல்லை, அதை மாற்றி காமிக்கணும்ல.
ஆ
இல்லை, முடிச்சிருக்கலாம் கூடிய ராத்திரி முடிச்சு.
வாங்க சார், இந்த வீடியோவில் வந்து பேசுவோமா? நீங்கள் பேசுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம நாகை மீனவன் சேனலில். அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா
ரொம்ப நிறைய பேர் வந்து
ஒரு பத்து உயிரை காப்பாற்றுனது ஒரு தான் நிற்கிறாங்க. நாலு பேர் காப்பாற்றுறோம். அதான் இதுல ஒரு ஹைலைட்டு. இவர் மாதிரி தான் எங்களுடைய பதினோரு குடும்பத்தையே காப்பாத்துச்சு. இவர் இல்லைன்னா நேற்று பதினோரு குடும்பமும் அழிஞ்சிருக்கு. அந்த அளவு ஒரு முக்கியமான ஒரு நபரைத்தான் நீ காத்த இறையும் இவரை காப்பாற்ற வந்திருக்காங்க.
பொருள் ஆ
பல கோடி ரூபா தொழில் ஒரு போட்டு வச்சிருந்தாலே அதுக்கு ஆணித்தரமே ஆங்கர் தான் அவரு அப்படி சொல்லுவோம் சொல்லுக்கு. ஆனா ரியல்ல நேற்று ஒரு நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு உண்மையான சம்பவம். ஆங்கர் எவ்வளவு முக்கியத்துவம் சொல்றது ஒரு உண்மையான விஷயமே
எத்தனை நியூஸ் சேனல்ல பார்த்துருப்பீங்க மக்களை.
நம்ம சொல்லால இவ்வளவு சொல்லிட்டு இருக்கோம் போட்டுக்கு முக்கியம் ஆங்கரு ஆங்கருன்னு.
ரொம்ப
ஆனா நேத்து வந்து நம்மளை காப்பாத்துன ஒரு முக்கியத்துவமான ஒரு சம்பவம் இது. அங்க இருந்த குணலே இலக்கியது பேசக்கூட முடியல. அந்த அளவு சம்பவம் சொல்லக்கூடாது, சொன்னா அழுக வந்துடும். அந்த அளவுக்கு அவ்வளவு வெறுமை அழுதுதான் இருந்தோம். லாஸ்ட்ல நாம நாகப்பட்டினம்
கடைப்பாள
நாகப்பட்டினம் மக்கள் வந்து உயிரை பணயமா வச்சு, நாங்க உயிரை ப எங்க உயிர் போற சூழ்நிலை இருக்கே, அவர் நாகப்பட்டினம் மக்கள் உயிரை பணைய வச்சு ஒரு இருபது பேர் வந்து அவங்க சொந்த போட்டை எடுத்து வந்து ஊரா ஊரால உள்ள சொந்த போட்டை எடுத்து வந்து எங்களை மீட்டெடுத்து கரையை கொண்டு போய் ஊர் அவங்க நாகப்பட்டினம் இருந்து ஊர் சார்பா அவங்களுக்கு போட்டு வரும்னு சொன்னதுலே எங்களுக்கு நம்மளை மீட்டெடுத்துருவாங்க இந்த சூழ்நிலையை. ஏன்னா நம்ம வந்து இந்த ஊருக்கு புதுசு, ஊருக்கு அனுபவமே இல்லாம ரொம்ப சிரமப்பட்டு தான் நம்ம இந்த இடத்துக்கு வந்து அனுபவம் இல்லாம தான் இந்த சம்பவம் ஆனதே ஒரு அனுபவம்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு களை இருந்தனால எங்க வாழ்த்த ஏறா முட்டி இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் ஆகி ரொம்ப விபத்துக்கான ஒரு சூழ்நிலையை சந்திச்சிட்டோம். அது இந்த நாகப்பட்டினம் மீனவர்களுக்கு கண்டிப்பா மீனவர் அனைத்து மீனவர் சார்பாகவும் எங்களுடைய சார்பாகவும் ஆழ்ந்த நன்றியை சொல்றோம்.
நன்றி நன்றி சொல்றோம்.
கண்டிப்பான ஒரு மீனவனுக்கு மீனவன் உதவுவான்னு சொல்றது இன்னைக்கு ஒரு ஆங்கருக்கு சொன்னோம், ஆங்கர் இன்னைக்கு ஆஹ் முக்கியத்துவம்.
உதவி ஆகணும்னா எப்படி உதவிச்சோம்?
அதே போல மீனவனு ஆங்கர் மாதிரியே மீனவனுக்கு ஒண்ணுன்னா மீனவன் கண்டிப்பா உதவுவான். இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் இது மாதிரி தான் அந்த மீனவனை காட்டுக்கிறோம். இன்னைக்கு இந்த சங்கத்தை தூக்குறதுக்கு ஒரு மீனவன் தான் நமக்கு சொன்ன உடனே ஓடி வந்துங்க.
நாகப்பட்டினம் மீனவர்கள் எங்களை அவ்வளோ காப்பாத்தினாங்க.
எந்த ரெண்டு இந்த இவரு இவரு
அங்க அவங்க ரெண்டு பேரும் கட்டு. உங்க பேரு ஊரா? ஒரு கடியை
இன்னைக்கு பாருங்க, எங்க ஊரு ராமேஸ்வரம். நம்ம உதவி செஞ்ச ஏற்கனவே உதவி செஞ்சவங்க வந்து நாகப்பட்டினம், இவங்க வந்து கடிய வட்டம். எங்கெங்க இருந்த ஊருக்கார மீனவர்கள் எப்படி உதவுற பாருங்க.
கன்னியாகுமரி பக்கம், கன்னியாகுமரி பக்கம் சொல்லு.
கன்னியாகுமரி தெரியும், பெரிய ஃபேமஸான ஊர் தான் அது. எல் மூணு ஊருமே சம்பந்தம் இல்லாத ஊரு, ஒண்ணு சேர்ந்து ஒரே இடத்துல. இன்னைக்கு நாகப்பட்டினத்துக்கு மீனவர்களும் இருக்காரு, நம்ம ராமேஸ்வரத்து மீனவனும் இருக்கோம், நம்ம நான் கடியவட்ட மீனவரும் சேர்ந்து இந்த ஒரு லாஸ்ட் முயற்சி இந்த ஆங்கிரங்களை போல கிளம்பிக்கிட்டு இருக்கோம் மக்களே. பாருங்க நம்ம வீடியோ எவ்வளவு வார்த்தையா சொல்லக்கூடாது, அந்த அளவுக்கு நாகப்பட்டினம் மீனவர்கள் ரொம்ப உதவி செஞ்சு உயிரை பணைய வச்சா நீச்சு வந்தாங்க. அதாவது எத்தனையோ பேர்ட்ட கேட்டிருக்காங்க, யாருமே முன் வந்து உதவி செய்யல. அதாவது அந்த கல்லுல பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேர் நின்று பார்த்தாங்க, ஆனா உதவல. ஆனா ஊர் சார்புக்கு எங்க நீஸ் போய் அந்த ஊர் கமிட்டி பேசி இவங்க நம்ம நம்ம ஊரு நாடி வந்துட்டான், இவனை காப்பாத்தி ஆகணும்னு சொல்லி ரொம்ப கடினமா முயற்சி பண்ணிதான். அதாவது ஆளினா இன்னைக்கு ஆள் இல்ல, அமைதியா இருக்கு கடல், காத்தே இல்லாம. அன்னைக்கு பாத்தீங்கன்னா அப்படியே கொடூரமா இருந்துச்சு. அப்படியே ஊர் வரும்னு சொல்லவே அவ்வளவு மகிழ்ச்சி ஆயிடுச்சு. கண்டிப்பா நம்மளை காப்பாத்திடுவாங்க, முயற்சி கண்டிப்பா வீணாகாதுன்னு சொல்லி எங்களுக்கு சந்தோஷமாயிட்டு அந்த ஊர் மக்கள் அனைத்து பேருக்கு ஆள் நன்றி சொல்றோம். உண்மையிலேயே வந்து உம் எந்த ஊர்லயும் அதனால நமக்கு ரொம்ப சப்போர்ட்டா நம்ம நாகை மீனவன் இருந்து நம்மளுக்கு தொடர்ந்து தொடக்கத்துல இருந்து முடிவு வரைக்கும் நமக்கு ரொம்ப ஒரு பக்கபலமா வந்து இருந்து எல்லா விஷயம் நமக்கு வந்து இந்த இடத்துல இந்த ஊர்ல எதுவுமே தெரியாது. ஆனா அவங்க இருந்தனால நமக்கு ரொம்ப பக்கபலமா இருந்து நாகை மீனவன் ரொம்ப உதவி செஞ்சிருக்காங்க.
கலிங்க
அதாவது நமக்கு ரொம்ப நாகை மீனவன் நமக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பழக்க வழக்கம் எல்லாம் யூடியூப் மூலியமா தான் நமக்கு பழக்கம்.
அழிஞ்சு போச்சு.
அதுக்கப்புறம் நம்ம ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்சு கேட்காம உதவி செய்யறதுதான் பெரிய வாயத்தை வந்து எதுவுமே கேட்கல, நம்ம தேவையை புரிஞ்சுக்கிட்டு அப்படியே அவ்வளவு அவ்வளவு விஷயமும் அவங்களாதான் பண்ணாங்க. சத்தியம் இருக்கு.
நம்ம கேட்காம அவங்களாவே உதவி செஞ்சது ரொம்ப அது ரொம்ப கிரேட்னே சொல்லலாம். நம்ம நண்பர் இவரு உங்கள் மீனவர் இருக்காரு, அவர் தான் எனக்கு ரொம்ப எப்பவுமே கேட்காமலே நம்ம சூழ்நிலை புரிஞ்சு உதவி செய்வாரு. அதுபோல நமக்கு இன்னொரு நண்பர் கிடைச்சிட்டாரு நாகை மீனவன். கேட்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன துயரத்துல கஷ்டத்துல உதவ கஷ்டம் வரும்போதா நல்ல நண்பன் கண்ணுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த போல நம்ம கஷ்டம் வரும்போது நமக்கு இன்னைக்கு ஒரு நண்பர் கிடைச்சாரு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. கஷ்டம் வரும்போது துயரம் வந்துச்சு, அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு நல்ல நண்பரோட உறவு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம நாகை மீனவனோட உறவு. அடுத்து நம்மளும் யூடியூபர் தான், நம்ம கடல் தாய்மகன் சேனல் வச்சிருக்கான்.
உங்களுக்கு தெரியாது இல்ல.
உங்களுக்கு தெரியா தெரியாத மக்களுக்கு சொல்றோம். அது மூலியமா தான் நம்ம நண்பரே பழக்கம் நமக்கு. நம்ம உங்கள் மீனவே சின்ன வயசுல இருந்தே பழக்கம். அப்படித்தான் நாகை மீனவன் நமக்கு பழக்கம் பண்ணி வச்சா உங்கள் மீனவன். அதுல இருந்து நமக்கு பழக்கம். ஆனா திடீர்னு நம்ம இந்த ஊருக்கு வந்து யதார்த்தமா தான் பார்த்தோம். நாம கால் பண்ணல, யதார்த்தமா பார்த்து அன்னைக்கு ஒரு உதவி செஞ்சாங்க. மறுபடியும் கடலுக்கு வரத்துல போது இந்த மாதிரி துயரமான ஒரு சம்பவம் நடந்தது. அதுல கண்டிப்பா வார்த்தையா சொல்லக்கூடாது, சொன்னாலே நமக்கு அவ்வளவு ஒரு வேதனை பட்டோம். முயற்சினா அப்படி இப்படி சொல்லக்கூடாது, ரொம்ப முயற்சி பண்ணி காப்பாத்துனாங்க. அதுல இந்த கல்ல எல்லாம் அடைந்துரும் சொல்லி நாங்க ரொம்ப பயந்தது அந்த கோழி முக்குல. ஆனா நம்ம வேண்டுற தெய்வம்லாம் துணை இருந்து அந்த கல்லை விட்டு வெள்ளம் லாதியா ஒதுங்கி நல்லா சேஃப்டி ஆனதுல அந்த கல்லை விட்டு ஒதுங்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம ஊருக்கு தகவலே கொடுத்தோம். ஆனா அதுக்கு இடையில வந்து தெய்வம் வந்து கடவுள் வந்து நேரடியா யாருக்கும் உதவி செய்ய மாட்டாங்க. நாங்க ஏற்கனவே வந்து ரெண்டு போட்டு எங்களுக்கு உதவி கூப்பிட்டோம். அப்ப ரெண்டு பேரும் எங்களை அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்ப நினைச்ச என்ன இப்படி அவாய்ட் பண்ணிட்டு போறாரு. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேரும் நம்மளை அவாய்ட் பண்ணாலும் அந்த அவாய்ட் பண்ணதே ஒரு நல்ல விஷயமா தான் எங்களுக்கு முடிஞ்சுச்சு. ஏன்னா அவங்க வந்து பண்ணியிருந்தா கூட இவ்வளவு பர்ஃபெக்டா எங்களுக்கு உதவிச்சு உயிரையும் காப்பாத்தி படையையும் காப்பாத்தி பர்ஃபெக்டா பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் ஊருக்கு அவங்க தகவல் கொடுத்து எங்களை மீட்டெடுக்க வந்தது ரொம்ப பர்ஃபெக்டா வந்து அளவுல நீர். ஏன்னா நாங்கள் கடந்த இடம் ரொம்ப ரொம்ப இக்கட்டான இடம், யாரும் டக்குன்னு உதவி செய்ய முடியாது. பிளான் பண்ணி அதுக்குன்னு உரிய ஆளுக்கு வந்தா உதவி செய்ய முடியும். அப்படி இந்த ஊர்ல அதுக்குன்னு ஆளுக்கு இருந்திருக்காங்க. அதனால அந்த போட்டுக்கார கூட அவங்க கூப்பிட்டு வா, அதனாலதான் அவங்க கூப்பிட்டு கூட வராத அளவுக்கு அந்த ஊருக்கார போயிருந்திருக்காங்க. ஆனா எங்களுக்கு தவறா தெரிஞ்சு, ஏன்னா ஒரே மீனவனு மீனை உதவி செய்யாம போறாரு. ஆனா அதுக்கப்புறம் தான் தெரியும் பின்னாடி போட்டு ஊரால வருதுன்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்குன்னு உரிய இந்த ஊர்ல இருந்திருக்காங்க. ஆபத்துனா டக்குன்னு ஓடி வந்து உதவி செஞ்சு அதுல இருந்து நீச்சல் முக்கியத்துவமா இருக்கு உதவி காப்பாத்துறதுக்கு. அது ரெண்டு பேர் வந்து ஒரு ரெண்டு பேரு நல்ல சீனிவாசன், ஒரு அண்ணன் பேரு சீனிவாசன் ஞாபகம் இருக்கு. அதோட இன்னொரு அண்ணன் வந்தாங்க. ரெண்டு பேரும் தான் நீந்தி வந்து எங்களை அந்த போட்டு போட்டு ஆ- ஆளிக்கு விலங்கடஞ்சு அவங்க நீ- நீந்தி வந்து எங்களுக்கு கயிறு கொடுத்து ரொம்ப உதவி செஞ்சு காப்பாத்துனாங்க. வேற லெவல்ல யாருமே உயிரை பயண வச்சு யாருக்கும் உதவி செய்யறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. ஆனா தான் உயிரை துச்சமா நினைச்சாலே ம- ம- பத்து பேர் உயிர் போயிருச்சு, நம்ம உயிர் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி நீந்தி வந்து எங்க உயிரை எல்லாரும் உயிரையும் மீட்டெடுத்து நல்லா காப்பாத்துனவங்களுக்கு நம்ம அனைவருக்குமே ரொம்ப நன்றி.
கடவுள் மனித ரூபமா தான் வருவாங்கன்னா அது நாகப்ப நாகப்பட்டினம் மீனவர்களை மட்டும்தான் சொல்ல முடியும். எங்களுக்கு அன்னைக்கு நடந்த சம்பவத்துக்கு கடவுள்னா
மாப்பிள, தப்பு நாகப்பட்டினம் மீனவன் இல்ல, எப்பவுமே கஷ்டத்துக்கு உதவுறவன் தான் கடவுள். அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஒருத்தன் கஷ்டப்படுறவனுக்கு மனிதன் என்னைக்குமே வந்து ம- கடவுள் நேரடியாலாம் உதவ மாட்டாங்க. ஒருத்தவனுக்கு சாப்பாடு வழி இல்லாம இருக்க சோறு கொடுக்கானா அவனுக்கு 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 கடவுள். ஆமா, ஒரு உயிருக்கு ஒருத்தன் போராடி தான் உயிரை பணைய வச்சு ஒருத்தனை காப்பாத்துறாங்க, அவன் தான் கிரேட் கடவுள்னு சொல்றாங்க. அந்த மாதிரி அவரு என்னையா. ஓகே, நம்ம அந்த அளவுக்கு ரொம்ப முயற்சி பண்ணி நாகப்பட்டினம் காப்பாத்துறாங்க. எல்லாத்துக்கும் நமக்கு பக்கத்துணையா இருந்து நம்ம நாகப்பட்டினம் நாகை மீனவன் வந்து நமக்கு ரொம்ப ஒரு உறுதுணையா இருந்து எல்லாத்துக்கும் துணையா இருந்து நமக்கு பக்கபலமா இருந்ததுக்கு நமக்கு எல்லா பேருக்கும் நன்றி.
அவ்வளவுதான். ஆங்கரை எங்களுக்கு லாஸ்ட் இடம் இல்லைன்னா இந்த ஆங்கரை தான் கிளப்பணும். ஆங்கரை கிளப்புறதுக்கு இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா கடியப்பட்டினத்துல இருந்து ரெண்டு நண்பர்கள் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. உள்ள
முடியா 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 முடியா.
உள்ள கையெண்ண கையெண்ண கிளப்பி வச்சுக்கிறேன்.
இதுதான் நம்ம முத உயிரை காப்பாத்துற ஆளு. ஓட்டம் போட்டம் தான். யாரு இந்த கல்லையும் பாத்தீங்க, இந்த ஆங்கரையும் பாத்தீங்க. இந்த ஆங்கர் தான்.
ஆ அது பாத்துக்கிறேன்.
பார்த்து பார்த்து
ஆ பேசுறேன். ஆமா ஆ
அண்ணா வடக்க வச்சே வாங்க.
காசை வாங்கிட்டு என்ன பிளான் பண்ணலாம்னு சொல்ற மாதிரி தெரியாது.